வணக்கம். ஸ்ரீ பெருமாள் பாடல். கோவிந்தா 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 கோவிந்தா. பாற்கடல் மேல் பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா. பாற்கடல் மேல் பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா. ஆதிசேஷனே பஞ்சனையாக அழகிய லக்ஷ்மியோ சாமரம் வீச நிம்மதியாக தூயில் கொண்டாயோ கடைபிடியால் கொஞ்சம் என்னை காண்பாயோ. பாற்கடல் மேல் பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா. காவல் செய்யும் கண்களுக்கு துக்கம் தோணுமா? என் கருணை தெய்வம் தூங்கிவிட்டார் நியாயமாகுமா? காவல் செய்யும் கண்களுக்கு துக்கம் தோணுமா? என் கருணை தெய்வம் தூங்கிவிட்டார், என் கருணை தெய்வம் தூங்கிவிட்டால் நியாயமாகுமா? கை கொடுமையின் கைகளின் நகவரல் நீளவே மோகமும் பாவமும் பூமியை ஆளவே உன்னை எண்ணும் நெஞ்சமோ சோதனையை தாங்குதே. முரளி முரளிதரனே எழுவாயோ உடனே கருணை இல்லையோ. பாற்கடல் மேல் பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா. காலம் இது கலிகாலம் தெரியவில்லையா? கல்கி என்னும் அவதாரம் நினைவில் இல்லையா? காலம் இது கலிகாலம் இது தெரியவில்லையா? கல்கி என்னும் அவதாரம் நினைவில் இல்லையா? மனம் கத இறைவன் தூங்கினால் இயற்கை தாங்குமா? மனம் கதறுதே வானம் மௌனமா? அலைமோதும் கண்களில் அருளாக ஓடிவா. மனமோ மனமோ உன்னை தினமும் நினைத்து உருக இரக்கமில்லையா? பாற்கடல் மேல் பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா. பாற்கடல் மேல் பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா. நன்றி.